பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் லாட்டரிக்கான winning number தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏழு நாலு நாலு ஏழு நாலு நாலுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பி போர்டில் நாலாம் நம்பர் வெற்றி கொடுத்துருக்குன்பா. ரொம்பவே சூப்பராக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. மெயினாக ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ரெண்டு போர்டில் வந்து நம்மளுக்கு மெயினாக ஆல் போர்டு டார்கெட் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்டில் வந்து ரொம்பவே சூப்பராக வந்து வெற்றி கொடுத்துருக்குன்பா. ஒரு மணியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் நாலு எட்டு மூணுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதே போர்டில் கிடச்சதுனால மிஸ் ஆயிடுச்சுன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு ஏ போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க. நம்ம கெஸிங் எல்லாமே ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டபுள்ஸில் வந்ததுனால ரொம்பவே சூப்பராக ரெண்டு போர்டில் வெற்றி எடுத்திருக்கான்பா. ரொம்ப சூப்பராக வெற்றி கொடுத்துருக்கு.
No tick tick of the clock.